வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது நாம ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்க சொல்றத மட்டும் கேட்கறோமா, இல்ல அவங்க உடல் அசைவுகள் என்ன சொல்லுதுன்னு கவனிக்கிறோமா? உங்க குறிப்புகள்ல கூட இது தெளிவா இருக்கு. ஒரு சின்ன சைகையை வச்சு ஒரு முடிவுக்கு வர்றது, அது பல சமயம் தப்பா போயிடும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் கைய கட்டிக்கிட்டு நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? கோவமா? இல்ல சும்மா அப்படி நிக்கிறாரா? இல்ல குளிர் தாங்காமலா?
அதேதான். இல்ல ஒரு நொடி புருவத்தை சுருக்குறாங்கன்னு வச்சுப்போம். அது யோசனையா, சந்தேகமா? தனியா பார்த்தா நமக்கு ஒண்ணுமே புரியாது. இங்க நோக்கம் அடுத்தவங்க மனசை படிக்கிறது இல்ல, அது சாத்தியமும் இல்ல. ஆனா அவங்க சொல்லாத சில விஷயங்களை, அவங்க உணர்வுகளை கவனிக்கிறது. அப்போ அதை எப்படி இன்னும் கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கிறது, எப்படி கண்டுபிடிக்கிறது?
ரொம்ப நல்ல கேள்வி. இதுக்கு உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு உடல் மொழி தொகுப்புகள், அதாவது body language கிளஸ்டர்ஸ். இன்னொன்னு அதுல இருக்கிற முரண்பாடுகள், இன்கன்சிஸ்டன்சிஸ்.
தொகுப்புகள், முரண்பாடுகள், கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சொல்றேன். அதாவது தனித்தனியா ஒரு சைகைய பார்க்காம ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வெளிப்படுற பல சைகைகளையும் சேர்த்து பார்க்கணும். இது ஒரு ஜிக்ஸா பசில் மாதிரி யோசிச்சு பாருங்களேன்.
ஓ, பசிலா? சரி.
ஆமா, தனி துண்டுக்கு பெரிய அர்த்தம் இருக்காது. ஆனா எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கும்போது ஒரு முழு படம் கிடைக்கும். சில சமயம் சில துண்டுகள் மட்டும் அந்த படத்துக்கு பொருந்தாம நிக்கும் பாருங்க.
ஆமா ஆமா,
அதுதான் முரண்பாடு. அது நமக்கு ஏதோ முக்கியமான விஷயத்த சொல்லுதுன்னு அர்த்தம்.
புரியுது. அப்போ நடைமுறையில இதை எப்படி பார்க்கறது? எங்க ஆரம்பிக்கணும்?
முதல்ல சைகைகள் ஒத்து போகுதான்னு பார்க்கணும், கன்சிஸ்டன்டா இருக்கான்னு. உங்க குறிப்புகள்ல இருந்த உதாரணமே நல்லா இருக்கும். ஒருத்தர் ஒரு புது ப்ராஜெக்ட் பத்தி பேசும்போது நான் இதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அதே சமயம் அவர் உங்களை நேரா பாக்குறாரே, கொஞ்சம் முன்னாடி சாஞ்சு உட்கார்றாரே, கைகளை நல்லா விரிச்சு வச்சு பேசுறாருன்னா,
அப்போ அவர் சொல்றதும் செய்யறதும் ஒன்னா இருக்கு.
கரெக்ட். இது ஒரு சீரான தொகுப்பு, கன்சிஸ்டன்ட் கிளஸ்டர். நம்பகத்தன்மை அதிகமா இருக்கு.
ஓகே, இது நேரடியா இருக்கு. ஆனா நீங்க சொன்ன முரண்பாடுகள், அது எப்போ வரும், எப்படி தெரியும்?
அதுதான் அடுத்த கட்டம். முரண்பாடுகளை தேடணும். இப்ப இன்னொரு உதாரணம். ஒருத்தர் சொல்றாரே, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு. ஆனா அவரோட குரல்ல அந்த உற்சாகமே இல்ல. உங்களை நேரா பார்க்காம அடிக்கடி வாசல பாக்குறாரு.
ஓ,
இல்ல கை விரல்களை நெரிக்கிறாரு, இல்ல தோள் கொஞ்சம் குனிஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் கவனிச்சிங்கன்னா
இங்க பேச்சும் செயலும் சம்பந்தமே இல்லாம இருக்கு.
சரியா சொன்னீங்க. இதுதான் முரண்பாடான தொகுப்பு, இன்கன்சிஸ்டன்ட் கிளஸ்டர். இங்கதான் நாம கொஞ்சம் கவனிக்கணும். ஏதோ ஒன்னு சரியில்லை. ஒரு அசௌகரியம் இருக்கலாம், இல்ல கவனச்சிதறல், இல்ல எதையோ மறைக்க கூட முயற்சி செய்யலாம்.
ஆனா ஒரு நிமிஷம், ஒருத்தர் இயல்பாவே கொஞ்சம் பதட்டப்படுறவரா இருக்கலாம் இல்லையா? இல்ல அந்த சூழ்நிலை ஒரு பெரிய மீட்டிங் மாதிரி, அதுவே பதட்டமா இருக்கலாம். அதை எப்படி பிரிச்சு பார்க்கறது?
மிக மிக முக்கியமான கேள்வி இது.
இங்க தான் சூழல், அதாவது கான்டெக்ஸ்ட் உள்ள வருது. அந்த நபர் யாரு, அவரோட இயல்பு என்ன, என்ன சூழ்நிலையில நாம பேசிட்டு இருக்கோம், இது எல்லாத்தையும் யோசிக்கணும்.
சரி சரி.
இயல்பா பதட்டப்படுற ஒருத்தர் இன்டர்வியூல அப்படி இருக்கிறது வேற. ஆனா நல்லா பழகுன நண்பர் திடீர்னு இப்படி முரண்பாடா நடந்துக்கிட்டா அது வேற.
ஓ, அப்போ சூழலையும் கணக்கில் எடுக்கணும்.
கண்டிப்பா. அது மட்டும் இல்ல, கலாச்சார வேறுபாடுகளும் இருக்கு. சில கலாச்சாரங்கள்ல நேரடி கண் தொடர்பு முக்கியம், சிலதுல அது தப்பு.
ஆமா, அதுவும் இருக்கு.
அதனால தொகுப்புகளையும் முரண்பாடுகளையும் கவனிச்சு அதோட சூழலையும் சேர்த்து பார்க்கும்போது தான் ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும்.
அப்போ சுருக்கமா சொன்னா தொகுப்பா பார்க்கணும், முரண்பாடுகளை கவனிக்கணும், சூழலையும் மனசுல வச்சுக்கணும்.
அதேதான்.
சரி, இதெல்லாம் செய்யறதால நமக்கு என்ன லாபம்? ஏன் இதை பண்ணணும்?
நிறைய பயன்கள் இருக்கு பாருங்க. இப்படி கவனிக்க கத்துக்கிட்டா மத்தவங்களோட உண்மையான உணர்வுகள் என்ன, அவங்க நோக்கம் என்னன்னு ஓரளவு துல்லியமா புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே.
இதனால நம்மளோட சமூக தொடர்புகள்ல இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையோட இருக்கலாம். உறவுகள் இன்னும் கொஞ்சம் வலுப்படும், நேர்மையா இருக்கும்.
முக்கியமா தப்பா புரிஞ்சுக்கிறது குறையும் இல்லையா?
நிச்சயமா. வெறும் வார்த்தைகளை மட்டும் நம்பி ஏமாறுறது, தப்பா நினைச்சுக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கலாம். வேகமா ஆழமா விஷயங்களை புரிஞ்சுக்க இது ஒரு நல்ல கருவி.
அருமை. அப்போ நேயர்களே, நீங்க அடுத்த முறை ஒருத்தர் கிட்ட பேசும்போது அவங்க சொல்ற வார்த்தைகளை மட்டும் கேட்காதீங்க. அவங்களோட முழு உடல் மொழியையும் ஒரு தொகுப்பா கவனிங்க. ஏதாவது முரண்பாடுகள் தெரியுதான்னு பாருங்க. அந்த சூழலையும் மறக்காதீங்க.
சரியா சொன்னீங்க. இறுதியா ஒரு சின்ன கேள்வி மட்டும் உங்க மனசுல விதைக்க விரும்புறேன்.
சொல்லுங்க.
இந்த முரண்பாடுகளை கண்டுபிடிக்கிறது ஒரு படி. ஆனா அதுக்கு அடுத்த படி என்ன? ஏன் அந்த முரண்பாடு அந்த குறிப்பிட்ட சூழல்ல வருது? இந்த முரண்பாடுகள் நம்ம இன்னைக்கு பேசினதை தாண்டி மனித தொடர்புகள்ல இன்னும் என்னென்ன ஆழமான அர்த்தங்களை குறிக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.